அன்பு பெருமக்களே, ஹதரத் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே ஒரு பெண்மணி வந்தார்கள். வந்த பெண்மணி சொன்னாங்க, அரப்புக வாலிமுன் அம் ஆதிலுன். நபி தாவூத் அவர்களே, நீங்கள் இறைவனின் தூதர், உங்களுடைய ரப்பு அநியாயக்காரனா அல்லது நீதவானா? கேட்கிற கேள்வி வித்தியாசமா இருக்குல்ல. உங்களுடைய ரப்பு அநியாயக்காரனா இல்லது நீதம் செலுத்தக்கூடியவனா? என்னமா கேட்கிற கேள்வி? நிச்சயமாக படைத்தவன் நீதத்திற்குரியவனாகத்தான் இருப்பான், எப்படி அவன் அநியாயக்காரனாக மாறுவான்? உன் கதை என்ன? ஏன் இப்படி உன்னை இந்த கேள்வியை கேட்க வைத்தது என்ன விஷயம்னு கேட்டாங்க. அப்ப அந்த பெண்மணி சொன்னார்கள், நான் ஒரு கணவனை இழந்த பெண். என்னுடைய கணவன் வஃபாத்தாகிவிட்டார், இறந்து விட்டார். நான் ஒரு விதவை பெண் மட்டுமல்ல, எத்தீமான 3 பெண் பிள்ளைகளுக்கு தாய் நான். 3 பெண் பிள்ளைகள் நான் தான் பராமரிச்சுட்டு இருக்கிறேன். ஏதோ நான் செய்யக்கூடிய உழைப்பு, அதில் கிடைக்கக்கூடிய சொற்ப ஊதியம், அதை வைத்து எங்களுடைய கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடித்து ஏதோ வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் செய்கிற வேலை என்னன்னா, நூலை எல்லாம் திரித்து, ஒரு நம்ம ஊர்களில் பழைய காலங்களில் கிராமங்களில் பார்க்க முடியும், தறி நெய்ப்பாங்க, அதுக்கு முன்னாடி நூல் திரிப்பாங்க. அந்த நூல் திரிப்பதற்கென்று ஒரு பெரிய கம்பி வச்சிருப்பாங்க. அப்படி நூல்கள் எல்லாம் மொத்தமாக அதில் கோர்த்து அதற்கடுத்து தான் கொண்டு வந்து நெசவு செய்வதற்கு தறிக்கு ஏற்றுவார்கள். இப்படி நான் நூலை எல்லாம் சரி செய்து திரித்து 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 அந்த பெரிய ஒரு இரும்பு கம்பியிலே நான் மொத்தமாக சேர்த்து வைத்துக் கொள்வேன். திரித்த நூல்களை எல்லாம் கொண்டு போய் கடை வீதியில் போய் அதில் கொஞ்சம் லாபத்தை வைத்து விற்று அதில் வரக்கூடிய காசை வைத்து என்னுடைய வயிற்றையும் என் பிள்ளைகளுடைய வயிற்றையும் கழுகி வருகிறேன். நேற்றைய நாள் நான் நூலை திரித்து எடுத்து பஜாரிலே கொண்டு விற்கலாம் என்று போனால், திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பெரிய கழுகை போன்று உண்டான அமைப்பில் ஒரு பறவை வந்து அந்த நூலையும் அந்த மொத்த இரும்பு கம்பியையும் மொத்தமாக தூக்கிவிட்டு போய்விட்டது. என் முதலே போச்சு, என்னுடைய வியாபாரமும் போச்சு, அதற்கான முதலும் போச்சு. நான் இனிமே எப்படி வியாபாரம் பண்றது? எங்களுடைய குடும்பத்தை, என்னுடைய அனாதையான பிள்ளைகளை எப்படி நான் அவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பது? பசியோடு பட்டினியோடு வந்து நிற்கிறேன். எனவே தான் நான் கேட்டேன், நாங்கள் இப்படி தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் தானே சம்பாதிக்கிறோம், அந்த காவயிறு அறவயிறு சாப்பாடு தானே நாங்கள் போய்கிட்டு இருக்குது, இது கூட உங்கள் இறைவனுக்கு பிடிக்கலையா? அநியாயமா இது? எனவே தான் நான் கேட்டேன் என்று அந்த அம்மா சொல்லுச்சு. அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கொஞ்சம் பொறுமையா இருமா, எதை செய்தாலும் அல்லாஹ் அதற்கு நியாயம் வைத்திருப்பான்.
மூமின்கள் பொதுவாக நமக்கு வலு தரக்கூடிய வசனங்கள் நிறைய இருக்குது குரானிலே. அதிலே ஒரு விஷயம்தான், ஒரு வசனம்தான் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அத்தியாயம், சூரத்து அலம் நஷ்ரஹ். அந்த அலம் நஷ்ரஹிலே அல்லாஹு தஆலா, நீங்கள் கவனித்து பார்த்திருப்பீர்கள், ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை மடக்கி மடக்கி சொல்றான். பார்த்துறீங்களா? இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. ஒரே கருத்து தான், ஒரே வார்த்தை தான் அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்றான். திருக்குரானில 6200 சொச்சம் வசனங்கள் இருக்கிறது. ஒரு சில அறிவிப்புகளிலே கூடுதல் குறைவு. ஆனால் எந்த வசனமும் தேவையற்றது, இது அதிகப்படி, இது இந்த இடத்துல சொல்லாம தான் நல்லா இருக்கும் அப்படின்னு எதையும் சொல்ல முடியாது. திருக்குரானின் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வசனங்களும் அர்த்தம் உள்ளது, வீணானது இல்லை. அப்படி என்றால் ஏன் ஒரு வசனத்தை அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்ல வேண்டும்? ஒரே கருத்தை ஏன் ரெண்டு தடவை மடக்கி சொல்ல வேண்டும் என்றால், அறிஞர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு அல்லாஹ் ஒரு கஷ்டம் கொடுத்தால் ரெண்டு சந்தோஷம் தருவான். உங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்தால் ரெண்டு மகிழ்ச்சி வரப்போகிறது. உங்களுக்கு ஒரு இழப்பு என்றால் ரெண்டு சந்தோஷம், ரெண்டு வரவு வரப்போகிறது. இதுதான் உண்மை. இதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்கிறான். இப்போ சொன்னாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம், கொஞ்சம் பொறுமையாரி, நீ வார்த்தையை விட்டுறாத. சில சமயங்களில் கோபத்தில் அல்லது ஏதாவது ஒரு பதட்டத்தில் வார்த்தையை விட்டு விடுகிறோம். விட்டு விட்டு அதற்கு பின்னால் யோசிக்கிறோம், தவிக்கிறோம், ஆஹா அப்படி சொல்லிருக்க கூடாதே என்று நினைக்கிறோம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் பொறுமையா இருமா, கொஞ்சம் உட்காருமான்னாங்க. ஒரு ஓரத்தில் உட்கார்ந்தாங்க அந்த அம்மா. கொஞ்ச நேரத்தில் திடீரென்று ஒரு 10 வியாபாரிகள் வந்தார்கள். வந்தவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்து, நாங்கள்லாம் கடல் வணிபம் செய்யக்கூடியவர்கள், கடல்ல போய் முதல்ல போட்டு எடுத்து வந்து சரக்கு எடுத்து வந்து ஊர்ல விற்பனை செய்யக்கூடியவங்க. அப்படி நாங்கள் வியாபார சரக்குகளை எல்லாம் வாங்கிட்டு ஒரு சின்ன படகிலே நாங்கள் ஏறி வந்து கொண்டிருந்தோம். வந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே கடுமையான காத்து, கடுமையான அனல் பறக்கக்கூடிய சூறாவளி காற்று. அந்த சூறாவளி காற்றிலே நாங்கள் வந்த அந்த சின்ன படகு அங்கிட்டும் இங்கிட்டும் சாய்கிறது. எங்களுக்கு பயம், நாங்களும் மொத்தமாக மூழ்கி போவோமோ அல்லது நாங்கள் கொண்டு வந்த மொத்த சரக்கும் வீணாய் போய்விடுமோ. சரி, சரக்கு போனாலும் பரவாயில்ல, உயிர் காப்பாற்றப்படணுமே. சரக்கு போனாலும் அடுத்து சம்பாதிச்சுக்கலாம், எங்க உயிர் போச்சுன்னா. உடனே நாங்கள் 10 பேரும் சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே ஒரு நியத் செய்தோம். நதிர் என்று சொல்வார்கள் அரபியிலே இதற்கு. தமிழிலே புரிவதாக சொன்னால் நேரிச்சை. அல்லாஹ்விற்காகவே நாங்கள் நேரிச்சை செய்தோம். என்ன நேரிச்சை செய்தோம்? இறைவா, இந்த கஷ்டத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றி விட்டால், இந்த சிரமத்திலிருந்து எங்களை நீ மீட்டெடுத்து கொண்டு வந்து கரை சேர்த்தால், எங்களிலே தலைக்கு ஒருவர் 100 தங்க காசு, தலைக்கு 100 தங்க காசு என்ற வீதத்திலே 1000 தங்க காசுகளை உன்னுடைய பாதையிலே நாங்கள் சதக்கா செய்வோம் என்று நியத் செய்தோம்.
நீயத் செய்தது அல்லாஹ்விடத்திலே துவா செய்தோம். ஒன்றை நீங்கள் ஆழமாக எப்பொழுதுமே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நம் மனதிலே எப்பொழுதும் இந்த வார்த்தை இருக்க வேண்டும். நாம் கேட்கிற எந்த துவாவும் வீணாகாது. வாழ்க்கையில் எந்த துவாவும் வீணாகாது. கிடைப்பதற்கு முன்பின் ஆகலாம். கிடைப்பதற்கு இந்த மாசம் கேட்டது அடுத்த மாசம், அல்லது இன்னும் 4 மாசம் கழிச்சு, அல்லது ஒரு வருஷம், அல்லது 4 வருஷம் கிடைக்கும். வீணாகாது. துவா வீணாகாது. நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவிற்கு பதில் தருவான். ஏதோ ஒரு ரூபத்தில் தருவான். ஒன்று கேட்டதை கொடுப்பான், இல்லை என்றால் அந்த துவாவின் மூலமாக நமக்கு வர இருக்கிற ஆபத்தை பாதுகாப்பான். சொல்றி கேட்டிருக்கோமா இல்லையா? நிமிஷத்துல என் தலையே போயிருக்கும். நிமிஷத்துல அந்த ஆக்சிடென்ட்ல நான் விழுந்திருப்பேன். ஒரு செகண்ட் தான் எப்படியோ தப்பிச்சேன். அது யாரோ செய்த துவா, அல்லது நாம் வாழ்க்கையிலே முன்னால் செய்த துவா. துவா வீணாகாது. இந்த 10 பேரும் துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றி விட்டால் நிச்சயமாக நாங்கள் தலைக்கு 100 திர்ஹம் 100 தங்கக்காசு என்ற வீதத்திலே 1000 தங்கக்காசுகளை உன்னுடைய பாதையிலே நாங்கள் சதக்கா செய்வோம். நீயத் செஞ்சிட்டா, நேர்ச்சை செஞ்சிட்டா செஞ்சிடணும், அதிலே மாற்றம் இல்லை. கிடைச்ச பின்னாடி கொஞ்சம் கம்மியா கொடுக்கிறது, அல்லது கொஞ்சம் தாமதிக்கிறது, அல்லது அது தவணையில போடுறது, இதுவெல்லாம் தப்பு. நேர்ச்சை என்று செய்துவிட்டால் உடனடியாக அதை நிறைவேற்றிவிட வேண்டும். இது மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு சட்டம். இப்படி துவா செய்துவிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம், எங்கிருந்தோ ஒரு பெரிய பறவை வந்தது. அந்த பறவையினுடைய அலகிலே ஒரு பெரிய இரும்பு கம்பி வைத்திருந்தது. அந்த கம்பி நிறைய நூட்கள் சுத்தப்பட்டிருந்தது. கரெக்டா நாங்க இருந்த அந்த கப்பல்ல, அந்த சின்ன படகிலே கொண்டு அது போட்டுவிட்டு போயிடுச்சு. எங்களுக்கு கிடைச்சது பெரிய பாக்கியமா இருந்துச்சு. ஏன்னா நாங்க பயணிச்சது ஒரு சின்ன படகு. அந்த படகிலே நங்கூரம் கூட இடுவதற்கு எங்களிடத்துல எதுவும் இல்லை. அதை கொண்டு நாங்கள் கடலிலே நங்கூரமிட்டோம். அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருந்த எங்களுடைய படகு ஆட்டம் இல்லாமல் நிசப்தமானது. எங்களை அல்லாஹ் பாதுகாத்தான். இதோ நாங்கள் கரை வந்து விட்டோம். இப்பொழுது நாங்கள் செய்த நேர்ச்சையை நிறைவேற்ற வந்திருக்கிறோம். இந்தாங்க நபியே தாவூத் அலைஹிஸ்ஸலாமே, 1000 தங்க காசுகள் யாருக்கு தேவைப்படுகிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள், கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு கப்பு சிப்புன்னு போயிட்டாங்க அந்த 10 வியாபாரிகளும். சிரித்து கொண்டே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்ணை கூப்பிட்டாங்க, வான்னு கூப்பிட்டாங்க. நீ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அரப்புக்க லாலிமுன் அம் ஆதிலுன், உங்களுடைய ரப்பு அநியாயக்காரனா நீதவானா என்று நீங்கள் தானே கேட்டீர்கள். ஆமா, நான் தான் கேட்டேன். அல்லாஹ் உன்கிட்ட இருக்கக்கூடிய இந்த நூல் கண்டையும் இந்த இரும்பையும் தூக்கி விட்டு அல்லாஹ் உனக்கு என்ன கொடுக்க நாடி இருக்கான் தெரியுமா? இந்த 1000 தங்க காசை கொடுக்க நாடி இருக்கிறான். இந்த 1000 தங்கத்தை உனக்கு தரத்தான், இந்த 1000 ரூபாயை உனக்கு தரத்தான் அல்லாஹ் அதை எடுத்தான். இந்த வச்சுக்கோ, இதுக்கு தகுதியான ஆள் நீதான், நீதே இதை பயன்படுத்து, உன் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் இதை கொடு, உணவு வாங்கி கொடு, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை இதை வைத்து பயன்படுத்திக் கொள் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்ணிடத்திலே சொல்லி அனுப்பியதாக ஒரு வரலாற்று செய்தி இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, எந்த காலகட்டத்திலும் இதுதான் மூமியின் நம்பிக்கை. எந்த ஒரு நெருக்கடியான நிலை வந்த பொழுதிலும் கூட நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது.
உறுதியான எண்ணத்தோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற நினைப்போடு நாம் பயணிக்க வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் அழகாக நமக்கு கற்றுத் தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஜபன் லி அம்ரில் மூமின், ஒரு மூமினுடைய விஷயம் எல்லாமே ஆச்சரியமாக இருக்கிறது. இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைருன், அவர் செய்கிற எல்லா விஷயமே அவருக்கு நலவாகத்தான் வந்து விடுகிறது. வலைஸ தாலிக இல்லா லிமூமின், மூமினுக்குத்தான் அல்லாஹ் இப்படியான ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான். என்ன? இன் அசாபத்துஹு சர்ராஉ ஃபஷக்கர ஃபகான ஹைரன் லா. அந்த மனிதனுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தால், மகிழ்ச்சிகரமான செய்தி நடந்தால் அல்லாஹ் அவருக்கு சுக்ரியா செய்கிறார், நன்றி செலுத்துகிறார். யா அல்லாஹ், நான் நினைத்ததை போன்று என்னுடைய வியாபாரம் போய் கொண்டிருக்கிறது, லாபகரமான நிலை, நல்ல ஒரு முன்னேற்றம், நான் நினைத்தது போன்று உண்டான குடும்ப அமைப்பு, நான் நினைத்ததை போன்று உண்டான என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டமிடுதல் எல்லாம் சிறப்பாக போயிட்டு இருக்கு. யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும், நன்றி. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஃபக்கான ஹைரன் லா, அவருக்கு சந்தோஷம், உடனே நன்றி செலுத்தினார், அல்லாஹ் அவருக்கு அதை நன்மையாக மாத்துகிறான். வைன் அஸாபத்துஹு லர்ரா, அவருக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டால், கவலை ஏற்பட்டு விட்டால், மனதால் ஏதாவது ஒரு துவண்டு விடக்கூடிய விஷயங்கள் நடந்து விட்டால், ஃபஸபர, அதிலே பொறுமையாக இருக்கிறார். எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று பொறுமை காக்கிறார். வக்கான ஹைரன் லா, அந்த பொறுமை காக்கக்கூடிய விஷயமும் அவருக்கு நன்மையாக மாறுகிறது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம்.